இந்த பனை, இந்த கல் இறக்கக்கூடிய சாதியாக முன்பு இருந்த சாதி இன்னைக்கு அது வேற லெவலில் இருக்குது. ஒரு பன்னாட்டு நிறுவன முதலாளியாக அந்த சமூகத்தை சேர்ந்தவர் மாறி இருக்காரு. இன்னைக்கு உலகமெங்கும் கடைகள்னாலே
கல் பனை அப்படிங்கிறது மட்டுமே அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு சமூகம் இன்னைக்கு வந்து வேறு வேறு துறைகளில் போய் எங்கேயோ போயிருக்கு, உலக அளவில் போயிருக்கு,
எங்கேயோ இருக்கு, போயிருக்கு. இன்னைக்கு அதை நம்ம வந்து பார்க்குறோம் நம்ம.
பார்க்கணும்.
நீங்கள் உங்களுக்கு அந்த சமூகம் சார்ந்த அடையாளமாக தான் பனை ஏறும்போது உடலில் ஏற்படக்கூடிய அந்த காயங்கள், தழும்புகள் எல்லாம், அந்த தழும்பு இருந்தால் அவர் இந்த சமூகத்தை சேர்ந்தவன்னு சொல்லி ஆலயங்களில் நுழைய விடாமல் தடுப்பதற்கான அந்த ஏற்பாடு தான் மேலாடை அணியாத ஆண்கள் துண்டு கூட அணியக்கூடாதுங்கிறதெல்லாம் நம்ம வந்து சமூகத்தில் அந்த வழக்கை நம்ம பார்த்துருக்கோம்.
ஓ,
நீங்கள் பார்த்தீங்கன்னாலே அது இந்த பக்கம் திருச்செந்தூரில் ஆரம்பித்து குருவாயூர் வரைக்கும் எல்லா கோயில்கள்லையும் சட்டை போடக்கூடாது, துண்டு கூட மேலே போடக்கூடாது.
மேலாடை மேலாடை அது.